பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா வ நபியினா மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா. அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக இல்மன் நாஃபிஆ. அல்லாஹும்ம இன்னா நஊது பிக மின் இல்மின் லா யன்ஃபா. அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த ஹலக்தனி வ அன அப்துக வ அன அலா அஹதிக வ வஅதிக மஸ்ததஅது. அஊது பிக மின் ஷர்ரி மா சனஅது. அபூஉ லக பி நிஅமதிக அலைய வ அபூஉ பிதம்பி ஃபக்ஃபிர் லி ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த. தெரியாது சய்யிதுல் இஸ்திக்ஃபார்? ஆ சய்யிதுல் இஸ்திக்ஃபார் மனப்பாடம் பண்ணிடுங்க. ஆ அடுத்து கால நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்,
மன் ஸல்லா
மன் ஸல்லா யார் தொழுகிறாரோ, யுராஇ பிறர் பிறர் பார்க்க வேண்டும் என்பதற்காக யார் தொழுகிறாரோ, மன் ஸல்லா யார் தொழுகிறாரோ, யுராஇ பிறர் பார்க்க வேண்டும் என்பதற்காக.
யார் தொழுகிறாரோ அவரை பார்ப்பதற்கு
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இப்போ தலைப்புக்கு தோதுவாக ஹதீஸ் வந்துச்சுன்னா அந்த ஹதீஸை அங்கே சேர்த்து பேசணும். மன் சல்லா யார் தொழுகிறாரோ, யுராஇ பிறர் பார்க்க வேண்டும் என்பதற்காக யார் தொழுகிறாரோ, ஃபகத் அஷ்ரக நிச்சயமாக அவர் இணை வைத்து விட்டார்.
தொழுகிறார்
அஃஆல வஸ்னு நிச்சயமாக அவர் இணை வைத்து விட்டார். ஏன்னா அல்லாஹ்வுக்காக தான் அமல் செய்யணும். அப்போ மற்றவர்களுக்காக அமல் செய்யும் போது அப்போ அல்லாஹ்வுக்கு நிகராக இணையாக யாருக்காக நம்ம செஞ்சோமோ அவரை கொண்டு வந்துட்டோம். அப்போ கிட்டத்தட்ட அது என்னது, நம்ம ஏற்கனவே இந்த ஹதீஸ் சொன்னோம். அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க? பிறர் பார்க்க வேண்டும் என்று என்பதற்காக செய்யக்கூடிய அமல்களுக்கு அந்த செயலுக்கு என்ன பேர் சொல்லுவாங்க?
முகஸ்துதி.
முகஸ்துதி, ரியான்னு சொல்லுவாங்க அரபியில். தமிழில் வந்து முகஸ்துதின்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு ஹதீஸ் ஏற்கனவே முன்னாடி வந்துச்சே, அது என்ன ஹதீஸு? முகஸ்துதி சம்மந்தப்பட்ட ஒரு ஹதீஸ் வந்துச்சே.
சிறிதளவு முகஸ்துதி இருந்தாலும் அது சிறுக்கு
ஆ இன்ன யசீர ரியாஇ
யசீர் ரியாயி சிறுக்குன்.
ஷிர்குன். லேசான முகஸ்துதி இருந்தாலும் கூட, பிறர் பார்க்க வேண்டும் என்கிற அந்த எண்ணம் இருந்தாலும் கூட அது என்னதான்?
இல்லை.
ஷிர்கு தான். ஷிர்கில் ரெண்டு வகையாக நம்ம சொன்னோம், பெரிய ஷிர்கு, சரி. அல்லாஹ்வுடைய தன்மைகளிலோ அவனுடைய உள்ளமைகளிலேயோ இன்னொருவரை கூட்டாக்குவது என்பது அது பெரிய ஷிர்கு. இந்த மாதிரி பிறர் பார்க்க வேண்டும் என்பதற்காக செய்வது என்பது இதற்கு நன்மை, அந்த அமலுடைய நன்மையை நம்ம என்ன செஞ்சிருவோம்?
இழந்துரும்.
இழந்துருவோம், நமக்கு நன்மையே கிடைக்காது. அப்போ மண் சொல்லா யுராஇ ஃபகது அஷரக. அடுத்து ஒமன் சாம, யார் நோன்பு வைக்கிறாரோ, யுராஇ பிறர் பார்க்க வேண்டும், பிறருக்கு காட்ட வேண்டும் என்பதற்கு, பாடுறா நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, பெரிய நோம்பாளி, வார வாரம் நான் நோன்பு வைக்கிறேன் பா அப்படின்னு நம்மளை பார்த்து மெச்சிக்கிறதுக்காக என்ன செய்கிறாங்க?
வமன் சாம யுராய் யார் பிறர் பார்ப்பதற்கு
யார் நோன்பு வைக்கிறாரோ ஃபகத் அஷரக.
அவரும் சிறுக்கு வைத்து விட்டார்.
ஒமன் தொசத்தக, யார் தர்மம் செய்கிறாரோ, யுராஇ
யார் சதக்கா செய்கிறார்
பிறர் பார்ப்பதற்கு
பிறர் பார்க்கிறதற்காக, பிறருக்கு காட்டுவதற்காக யார் தர்மம் செய்கிறாரோ ஃபகத் அஷரக, அவரும் என்ன செய்து விட்டார்? இணை வைத்து விட்டார். அப்போ அவருக்கு ஈமான் பறி போகாது. நம்ம ஷிர்க்குனாலும் என்ன செஞ்சிடக்கூடாது, அந்த ஷிர்க்கு இல்லை, அந்த ஷிர்க்கு செஞ்சால் ஈமானே பறி போயிடும். இது என்ன ஆயிரும்? அல்லாட்ட அதனுடைய நன்மை கடுகளவு கிடைக்காது, மாறாக அதற்கு தண்டனை கிடைக்கும். நீ செஞ்ச அமலுக்கு என்ன கிடைக்கும்? தண்டனை கிடைக்கும். அல்லாஹ் நாளைக்கு மறுமையில் என்ன சொல்லிடுவான்? எனக்காகவா செஞ்ச அமலு, அவனுக்காக தானே செஞ்ச, எனக்காக நீ செஞ்சிருந்தா நான் நன்மை கொடுப்பேன், கூலி கொடுப்பேன், அவனுக்காக செஞ்சதால அவன்கிட்ட போய் கூலி வாங்கிக்கோன்றுவான் அல்லாஹ். புரிஞ்சா? அப்போ எந்த ஒரு காரியத்திலையும் என்ன இருக்கணும்? எந்த ஒரு நற்காரியம் செய்யும் போதும் அதில் ஆ அல்லாவுக்காக செய்கிறேன் என்கிற எண்ணம் இருக்கணும்.
அல்லாஹ்வுக்காக செய்கிறேன்.
இப்போ கால நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் ஸல்லா யுராஇ ஃபகத் அஷ்ரக வமன் ஸாம யுராஇ ஃபகத் அஷ்ரக வமன் தஸத்தக யுராஇ ஃபகத் அஷ்ரக. அடுத்து
قال النبي صلى الله عليه وسلم من رغب عن سنتي فليس مني.
கால நபியோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் ரகிப அன் சுன்னதி,
மன் யார் என்னுடைய சுன்னத்தை புறக்கணிக்கிறார்?
புறக்கணிக்கிறாரோ, மன் யார், ரகிப அன், ரகிபாவுக்கு அடுத்து அன் வந்துச்சுன்னா அதுக்கு என்ன அர்த்தம் வந்துடும்? புறக்கணிக்கிறதுன்னு அர்த்தம் வந்துடும். ரகிபாவுக்கு அடுத்து பா வந்துச்சுன்னா பிரியப்படுறதுன்னு அர்த்தம் வந்துடும். இல்லைங்கச்சா? இப்போ இந்த இடத்துல அன் வந்திருக்கு. என்னுடைய வழிமுறையை யார் புறக்கணிக்கிறாரோ ஃபலைச மின்னி, அவர் என்னை சார்ந்தவர் கிடையாது.
புறக்கணிக்கிறார்.
மன் ரகிப அன் சுன்னத்தி ஃபலைஸ மின்னி, யார் என்னுடைய சுன்னாவை, என்னுடைய வழிமுறையை புறக்கணிக்கிறாரோ அவர் என்னை சார்ந்தவர் கிடையாது.
புறக்கணிக்கிறார்.
அடுத்து
மன் கஸ்ஸா.
கால நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் அஸ்ஸா, அதானே, மன் அஸ்ஸா சக்லா.
ஆமாம்.
சக்லா அப்படின்னா குழந்தையை இழந்த தாய். குழந்தையை இழந்த தாய்க்கு என்ன சொல்லுவாங்க அரபியில்? சக்கலா. ஒன்று காணா போயிருக்கலாம் அல்லது இறந்து போயிருக்கலாம், புரிஞ்சா? அப்படிப்பட்ட ஒரு தாய்க்கு பேர் என்ன சொல்றது அரபியில்? சக்கலா. அஸ்ஸா அப்படின்னா ஆறுதல் சொல்வது. மண் யார் அஸ்ஸா ஆறுதல் சொல்கிறாரோ, சக்கலா
குழந்தை இழந்த தாய்.
குழந்தை
குழந்தையை இழந்த தாய்க்கு யார் ஆறுதல் சொல்கிறாரோ. திடீர்னு என்ன செய்யுது, வயிற்றுல இருக்கும்போது ஏழு மாதத்தில் மௌத்தாயிருது, இப்படி என்ன செஞ்சு ஆயிடுதுல்ல, பிரசவத்தின் போது மௌத்தாயிருது. இப்போ அந்த தாய்க்கு எவ்வளோ வலி இருக்கும், கஷ்டப்பட்டு பத்து மாதம் சுமந்து எடுத்து கடைசியாக பார்த்தா அந்த நடக்குதுல்ல, அந்த வயிற்றுல இருக்கும்போது அந்த தண்ணியை வந்து குடிச்சிருச்சு, அதனால் மௌத்தாயிருச்சு அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்போ அப்படி அப்போ அந்த கவலையில் இருக்கக்கூடிய அந்த தாய்க்கு நம்ம என்ன செய்கிறோம், யார் போய் என்ன செய்கிறாங்க, கவலைப்படாதீங்க, அல்லாஹ் தஆலா இதை விட சிறப்பானதை கொடுப்பான், பொறுமையாக இருங்க, சபர் செய்யுங்க, அல்லாஹ் இன்னொரு குழந்தைய எல்லாம் சிறப்பான குழந்தையை கொடுப்பான் அப்படின்னு யார் ஆறுதல் சொல்கிறாங்களோ, குசிய கசா அதனுடைய மஜ்ஹூல் குசிய, அவர் அணிவிக்கப்படுவார்.
ஆறுதல் சொல்வது. சுசிய.
அந்த ஆறுதல் சொல்கிறார்ல, அவர் அணிவிக்கப்படுவார். புர்தன் ஃபில் ஜன்னா, சொர்க்கத்திலே பொன்னாடை அணிவிக்கப்படுவார்.
புரிதல்.
புர்தன், புர்தன்னா பொன்னாடை, சொர்க்கத்திலே
பொன்னாடை.
பொன்னாடை அணிவிக்கப்படுவார். ஏன்னா ஒருத்தர் ஆறுதல் சொல்லியிருக்காங்க, புரிஞ்சா? ஒரு அப்போ ஒரு தாய்க்கு, குழந்தை இழந்த தாய்க்கு ஆறுதல் சொல்றதுக்கு கூட அல்லாஹு தஆலா என்ன வச்சிருக்கான்,
பொன்னாடை சொல்லுங்க.
சொர்க்கத்திலே அவருக்கு பொன்னாடை அணிவிக்கப்படும்.
பொன்னாடை.
இப்போ யாராவது நம்ம இந்த மாதிரி பார்த்தா நம்ம என்ன செய்யணும், ஆறுதல் சொல்லணும், கவலைப்படாதீங்க அப்படின்ட்டு.
ஆறுதல்.
அடுத்து
மன் யுரீதுல்லாஹ
மன் கத்தல.
மை
மன் கத்தல
மன் கத்தல
கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் கத்தல முஆஹிதன்.
மன் கத்தல, யார் கொலை செய்கிறாரோ, கொலை செய்தாரோ, யாரை? முஆஹிதன், சமாதான ஒப்பந்தம் செய்து கொண்டவரை. என்ன செய்து? சமாதான ஒப்பந்தம், இனிமே உங்க பிரச்சனைக்கு வரமாட்டேன் எப்படி என்ன செய்கிறாரு? நல்ல முறையில் சமாதான ஒப்பந்தம் செஞ்சிடறாங்க. அப்படிப்பட்ட ஆளை அவனை விடக்கூடாது, இவனை எப்படியோ கொன்னுறோம் அப்படியே என்ன செஞ்சிடறாரு ஒருத்தர் கொன்றாரு அப்படின்னா, லம் யரஹ், அவர் நுகர மாட்டார்.
கொன்றாரு. அவர் நுகர
ராயிஹத்தல் ஜன்னா,
சொர்க்கத்துடைய வாடையை
சுவனத்தினுடைய
சொர்க்கத்தினுடைய வாடையை கூட நுகர மாட்டார். யார்? சமா மண் கத்தல, யார் கொலை செய்தாரோ, முஆஹிதன், சமாதானம் ஒப்பந்தம் செய்து கொண்டவரை யார் கொலை செய்கிறாரோ அவர்
லம் யரஹ் ராயிஹத்தல் ஜன்னா
லம் யர ராயத்தல் ஜன்னா.
என்ன சொர்க்கத்தின் வாடையை கூட அவர் நுகர மாட்டார்.
நுகரும்.
அப்படின்னா என்ன அர்த்தம்?
சொர்க்கம் பக்கமே போக மாட்டாங்க.
சொர்க்கத்து பக்கமே அவருக்கு வாய்ப்பு இல்லைன்னு அர்த்தம். அதனால தான் சொர்க்கத்தினுடைய வாசனையை கூட அவர் நுகர மாட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து
மை யுரிதுல்லாஹு
யுரிதுல்லாஹு யுரிதுல்லாஹு பிஹி கைரன்
ஆ
யாருக்கு அல்லாஹ்
மை யுரிதுல்லாஹ பிஹி ஹைரன், அல்லாஹு தஆலா யாருக்கு
நலவை
நல்லவை
நலவை நாடுகின்றானோ, ஆ
நாடுகிறானோ யுஃபக்கி ஃபித்தீன்
யுஃபக்கிஹு ஃபித்தீன்
யுஃபக்கிஹு ஃபித்தீன், மார்க்கத்தில் அவரை சட்ட மேதையாக அல்லாஹ் ஆக்குவான்.
தேர்ச்சி
மை யுரிதுல்லாஹ பிஹி ஹைரன், ஆ
யுஃபக்கி ஃபித்தீனி
யுஃபக்கிஹு
ரொம்ப முக்கியமான ஹதீஸ். எல்லாரும் அல்லாஹு தஆலா மார்க்க மேதையாக ஆலிமாக புரிஞ்சா ஃபிக்ஹு ஞானம் அறிந்து கொள்ளக்கூடியவராக அல்லாஹ் ஆக்க மாட்டான். எவ்வளோ பேர் இருக்கிறாங்க நம்ம ஊரில், அல்லாஹு தஆலா நம்மளை கொண்டு வந்து செலக்ட் பண்ணி விட்டான் ஃபக்கீ ஆக்கிறதுக்கு. அப்போ மையுரிதில்லாக பிஹி ஹைரன், அல்லாஹ் யாருடைய விஷயத்திலே நலவை நாடுகின்றானோ, ஆ யுஃபக்கஹ யுஃபக்கிஹு ஃபஅலவசனு யுஃபக்கிஹு, அல்லாஹ் அவரை ஃபிக்ஹு ஞானம் உடையவராக ஆக்குவான்.
நலவை நாடு யுஃபக்கி ஃபித்தீனி
ஃபித்தீன், மார்க்கத்திலே அந்த விளக்கமுடையவராக அல்லாஹு தஆலா அவரை ஆக்குவான். அடுத்து
மன் சல்லா அலைய வாஹிதன்
ம்
சல்லா சல்ல சல்லல்லாஹு அலைஹி அஷ்ரன்.
அலைஹி அஷ்ரன்
யார் என் மீது ஒரு ஸலவாத் ஓதுகிறார்
ஆ கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யார் என் மீது மன் ஸல்லா அலைய வாஹிதன், யார் என் மீது ஒரு சலவாத் ஓதுகிறாரோ ஆ
ஒரு ஸலவாத் சல்லா சல்லல்லாஹு அலைஹி அஷ்ரன்
ஸல்லல்லாஹு அலைஹி அஷ்ரன்
அல்லாஹ் தஆலா அவரின் மீது பத்து சலவாத்தை பொழிகின்றான். அல்லாஹ் சலவாத்து ஓதுறான்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ் உட்காந்து ஓதிட்டு இருக்கான், அல்லாஹும் ஸல்லி அலா இஸ்ஹாக்கு, அல்லாஹும் ஸல்லி அலா, அப்படியா? என்ன அர்த்தம்? ரஹமத்தை பொழிகின்றான் அர்த்தம். நம்ம ஒரு சலவாத்து ஓதுனா அல்லாஹ் தஆலா பத்து சலவாத்தை பொழிகின்றான் என்றால் என்ன அர்த்தம்?
பத்து ரஹ்மத்.
பத்து ரஹமத்தை அல்லாஹு தஆலா மீது பொழிகின்றான். அடுத்து
قال نبينا صلى الله عليه وسلم மன் பனி அல்லாஹ் மஸ்ஜிதன்.
ஆ பனிய இல்ல, பனா.
பனா பனா
கால நபியோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மன் பனா யார் கட்டுகிறாரோ, கிதாப் கிதாப் பாரல, கிதாப் பார்க்காம வேடிக்கை பார்த்துட்டு இருக்க.
அல்லாஹ்விற்கு
மன் பனா யார் கட்டுகிறாரோ, லில்லாஹி அல்லாவிற்கு மஸ்ஜிதன் ஒரு பள்ளியை கட்டுகிறாரோ, பனல்லாஹு அல்லாஹ் கட்டுவான், லஹு அவருக்கு பைத்தன் ஃபில் ஜன்னா சுவனத்திலே ஒரு வீடு கட்டுவான்.
கட்டுகிறார் அல்லாஹ்விற்கு மஸ்ஜிதன் யார் அல் அல்லாஹ்விற்கு பனா அவருக்கு சுவனத்திலே ஒரு வீடு கட்டுவான்.
அப்போ ரொம்ப இஹ்லாஸான முறையில் நீ ஒரு பள்ளிவாசல் கட்டுற, பின்னாடி ஒரு ப என்ன செய்கிற, ஒரு ஒரு ஏக்கர் வாங்கி என்ன செய்கிற, ஒரு பெரிய பள்ளிவாசல் கட்டிடுற. இப்போ அல்லாஹு தாலா அவருக்கு சொர்க்கத்திலே வீட்டை கட்டுகின்றான்.
ஒரு வீடு.
அடுத்து
من صنع إليه
மன் சனா
معروفا فقال لفاعله لفاعله
معروفا فقال لفاعله
என்னது?
من صنع
من صنع إليه
ம்
إليه معروفا فقال لفاعله جزاك الله خيرا فقد أبلغ في الثناء.
معروفا وقال جزاك الله خيرا فقد أبلغ في الثناء.
கிதாப் கொடுங்க, அந்த கிதாப் கொடுங்க. மண் சன இலைஹி மஅரூஃப், மண் யார் சன இலைஹி அவருக்கு செய்கிறாரோ, என்ன செய்கிறார்?
معروف
மாரூஃப்
மஅரூஃப். மஅரூஃப்னா ஒரு நல்லது செய்கிறார். உனக்கு ஒரு ந நல்லது என்ன செய்கிறாரு ஒருத்தர் செய்கிறாரு அப்படின்னா, ஃபகாலலி ஃபாயிலிஹி அதை செய்தவருக்கு அவர் சொல்றாரு ஜஸாக்கல்லாஹு ஹைரா.
ஜஸாக்கல்லாஹு
உனக்கு ஒருத்தர் நல்லது செய்கிறாரு, ஒரு ஹெல்ப் பண்ணுறாரு, அது ஏதோ ஒன்று நல்லது செய்கிறாரு உனக்கு, நீ என்ன சொல்கிற திருப்பி அவருக்கு செஞ்சவருக்கு
ஜஸாக்கல்லாஹு ஹைரா.
அப்படி சொல்வது இருக்கிறதே, ஃபகத் அபுலக ஃபிஸ்தனா, அது மிகவும் ஏற்றமானது. ஃபிஸ்தனா புகழக்கூடிய விஷயத்திலே மிகவும் ஏற்றமானது. உனக்கு உதவி செஞ்சவருக்கு நீ என்னதான் புகழ்ந்தாலும் அதில் எல்லாத்துலேயும் ஏற்றமான ஒரு வார்த்தை என்னது? தேங்க்யூன்னு சொல்லலாம், ஸோ thank அப்படின்னு என்ன செய்ய என்னென்னமோ சொல்லலாம். ஆனால் சரியான வார்த்தை என்னதான்?
جزاك الله.
جزاك الله
அல்லாஹ் உனக்கு கூலி கொடுக்கணும், எனக்கு செஞ்ச இந்த உதவிக்கு அல்லாஹ் தான் உனக்கு கூலி கொடுக்கணும்.
الله
விளங்குச்சா? அடுத்து
من كان دعوة دعوة
من كان ذا
மண் காண யார் இருக்கிறாரோ, தா வஜ்ஹைனி இரண்டு முகம் உடையவராக இருக்கிறாரோ.
யாரோ இரண்டு முகம் கூட
அப்படின்னா என்ன தெரியுதா?
இங்க ஒரு மாதிரி பெஸ்ட், அங்க ஒரு மாதிரி பெஸ்ட்.
ஆ புரிஞ்சா? எவர் உலகிலே இரு முகம் உடையவராக இருக்கிறாரோ, தா வஜ்ஹைன் காணலஹு அவருக்கு இருக்கிறது, யௌமல் கியாமா மறுமை நாளிலே இருக்கிறது, லிசானும் மினன்னார் நெருப்பிலால் ஆன நாவு இருக்கிறது.
லிசான் நெருப்பிலான நாவு இருக்கிறது.
அப்படின்னா என்ன அர்த்தம்?
அல்லாஹ் அந்த பேசினால இங்கிட்ட ஒன்று போய் பேசுறது, அங்கிட்ட ஒன்று போய் பேசுறது, அந்த நாக்கை அல்லாஹ் நெருப்பாக்கி கடுமையான தண்டனைக்கு என்ன செய்வான்? ஆளாக்குவான். இந்த நாக்கு தானே பொய் பேசுச்சு, இந்த நாக்கு தானே பொய் பேசுச்சு, அப்படி என்ன செய்யும்? நெருப்பால் அது தண்டிக்கப்படும் இந்த நாக்கு. புரிஞ்சா? அப்போ மண்கான யார்
இருக்கிறார்.
இருக்கிறாரோ, எப்படி தா வஜ்ஹைனி
இருக்கிறார்களோ தாவ இரண்டு முகன் முக
இரண்டு முகத்து
உடையவராக இருக்கிறாரோ, ஃபி துன்யா இந்த உலகத்தில்,
துன்யாவிலே
உலகத்திலே.
காணலஹு யௌமுல் கியாமத்தி அவருக்கு மறுமை நாளிலே இருக்கிறது, லிசானு மினன் நார் நெருப்பிலாலான நாக்கு இருக்கிறது.
இருக்கிறது நெருப்பிலாலான நாக்கு இருக்கிறது.
அப்போ ரெண்டு முகம் உடையவராக என்ன செய்யக்கூடாது? இருக்கக்கூடாது. இது முனாஃபிக்குடைய நிலையாக இருக்கிறது. இங்கே எத்தனை ஹதீஸ் இன்னைக்கு?
ஒன்பது.
ம் சரி, ஓகே, போதும். எழுதுங்க கையோட.